சினிமா கொஞ்சம் லேட்டஸ்ட் அப்டேட். ஸோ வீடியோ குழப்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ண நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபை வாங்க வீடியோ போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு நாள் முன்னாடி டிஸ்கோ டிஸ்கோ அந்த மாதிரி நம்ம தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் டைட்டில் வந்து ஸோ ரிலீவ் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அந்த டைட்டிலோட டீசரு அதை நம்ம ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ படத்தோட பேர் கூலி சொல்லிட்டு வேற லெவலு. ஸோ பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து நம்ம வில்லன் சைடில் வந்து நம்ம கிஷோர் பார்த்தீங்கன்னா, ஸோ கிஷோர் மாதிரி இருக்கா, பட் அவர் கிஷோர் என்னன்னு தெரியல, பட் படத்தை வந்தோன்னா தெரியும். ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ ஃபுல்லாகவே சுற்றி ஃபுல்லாக கோல்டில் ஃபுல்லாக கோல்டு மாதிரி மாதிரி சுற்றி ஃபுல்லாக கோல்டாகவே இருக்குது. எல்லாமே கீபோர்டு இருந்து மவுஸ்லேருந்து கையிலேருந்து கால்லேருந்து யானைலேருந்து கல்லேருந்து எல்லாமே கோல்டில் செதுக்கி வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஹார்பர் காட்டுறாங்க. அந்த ஹார்பர்லக்குள்ளே ஃபுல்லாக கோல்டு மைனாக இருக்குது. ஸோ எல்லாமே அந்த தங்கத்தை வந்து எல்லாமே பேக் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எத்துன்னு போகிறாங்களா இல்லை பாதுகாக்கலாம் தெரியாது. ஸோ வந்து ஒரு கால் ஒரு ஒரு இது இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டியை வந்து பொலிஷ் பண்ணிட்டு வர வர ஒருத்தவனு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நம்ம யமகா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் குரு குருன்னு பைக் ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ தலைவர் வந்துட்டா சொல்லிட்டு விசில் பறக்குது அப்படியே. ஸோ வந்து இது வந்து யூடியூப்பில் நாங்கள் விசில் பண்ணிட்டு ஸோ தேட்டர் ரிலீஸ் ஆகல. ஸோ நம்ம வந்து ஒரு கிஷோர் இருக்காரு, அவர் வந்து வாட்செல்லாம் கட்டிக்கிட்டு வாட்செல்லாம் ஃபுல்லாக அந்த செயின் மாதிரி டைப்பில் கட்டிக்கிட்டு ஸோ அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் போயிட்டுருக்காரு. ஸோ போயிட்டு இருக்கும்போது ஸோ அவர் கழுத்து வந்து போகும்போது டமால் டிமால் அடித்து நொறுங்கி நொறுங்குது. அப்படியே நொறுங்கிட்ட அப்புறம் அந்த கதவுல அந்த சின்ன டோர் அப்படின்னா தலைவரோட கண்ணை வந்து அதான் இன்ட்ரோடக்ஷன், ஓகேங்களா. ஸோ அந்த அது பார்த்து ரெண்டு பேர் போக ஆளை போட்டு பொழந்து அடிக்க, அப்புறம் இப்போ ரெண்டு பேர் பறக்க, அதுக்கப்புறம் அந்த செயின் வாட்சை செயின் ஆக்கி அது கையில் கட்டிட்டு பெரிய வாட்ச் லிஸ்ட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அது வேற லெவல் இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு செம்ம டைலாக் தலைவர் சொல்கிறாரு, அப்பாவும் தாத்தாரு வந்தார்கள் போனார்கள், தப்புன்னா சரியன்னா எப்போதும் விளையாடு, அட பாவி என்பார்கள், தப்பா நினைக்காத, இன்பத்தை தலை சோறுண்டு சுகந்து மது உண்டு சொர்க்கத்தில் இடம் உண்டு அப்படி தலைவர் சொல்லார். பொழந்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அந்த டைலாக் சொல்லார் பார்த்தீங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த தங்கம் எல்லாம் அப்படியே பறக்குங்க அப்படியே. ஸோ அப்படியே இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னு இந்த அந்த பேட்ச் ஒன்று குட்டியிருப்பாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த வில்லனை வந்து அடித்து அவன் ஸ்பீக்கரில் வந்து இடித்து டிஸ்கோ டிஸ்கோன்னு அப்படி வந்து அந்த ஊஃபர் சவுண்டு ஏறுமா. நம்ம அனிருத் நம்ம டைட்டில் கார்டை வரும் பாருங்க, லோகேஷ் அங்கே நிற்கிறாரு, வேற லெவலுங்க அது. ஸோ பார்க்கும்போது அந்த யூடியூபே தெரிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் தேட்டரில் போனால் அந்த டிஸ்கோக்கு சவுண்டு வந்து தேட்டரே கிளியும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனில் நம்ம ஆளுங்க கிளிக்க மாட்டாங்க, தேட்டர் ஸ்க்ரீன் கிழிஞ்சு அப்படி அனிர் வந்து பொறிச்சு எடுத்துக்கிற மியூசிக்கு. ஸோ வேற லெவலு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பேட்ச் வந்து ஒரு தொடக்கும் போது அப்போ வருது பாருங்க கூலின்னு டைட்டில். ஸோ அங்கே வச்சிருங்க. அதுக்கப்புறம் அவங்க மே பாஸை வந்து ஃபோன் போட்டு இந்த மாதிரி வந்து என்ன முடிச்சிட்டிங்களா, முடிச்சிடலாம் சொல்லிட்டு ஒரு ஒரு சிரிப்பு கொடுப்பார் பாருங்க. அப்போ ஒரு டிஸ்கோ சவுண்ட், அந்த பிஜிஎம் சவுண்டு முடியும் பாருங்க. அந்த ட்ரைலர் வேற லெவலு. நான் நினச்சேன் சரி டைட்டில்னா ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ஃபிஃப்டி செவன் பார்த்தா மூணு நிமிஷம் ட்ரைலரில் விட்டுட்டாங்க. ஸோ வேற லெவலு. இது பார்த்தீங்கன்னா எட்டு மில்லியன் கடந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ லைக்ஸ் பண்ண பிச்சுக்கிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்ல லேக்ஸில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஸோ தெறிக்க விட போகுது. நீங்கள் பார்க்க போறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் அப்டேட் தரும். Thank you.